இப்போ நம்ம வந்து சிக்கன் பொரிக்கிறோம். அதுக்குள்ளே எண்ணெய், நமக்கு வந்து ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டோம். கொத கொத கொதன்னு எண்ணெயெல்லாம் ஊற்றுறது கிடையாது. அளவான எண்ணெயை வச்சுக்கிறது. ஏற்கனவே leg piece leg piece masala போட்டு ஆவிலே அவிச்சிருக்கேன். அது ஒரு இருபது நிமிஷம் அவிச்சிருக்கு. நான் சொன்னது மாதிரி இருபது நிமிஷம் அவிச்சாத்தே இதில் இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ரத்தம் கித்தம் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். நல்லா உப்பு போட்டு லைட்டாக அதுக்கு போதுமான அளவு உப்பு போட்டு அவிச்சு வச்சுட்டு அதுக்கடுத்து மிளகு எல்லாம் சீரகம் எல்லாம் கொஞ்சம் சே சேர்த்துட்டு மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு அப்படியே பொரிச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் போட்டிருக்கோம் மிளகு, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சள், லைட்டாக கறி மசாலா பொடி போட்டிருக்கு. நல்லா இப்போ இருபது நிமிஷம் வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ அப்படியே போட்டு பொரிச்சு எடுக்கிற வேண்டியதுதான். ரெண்டு பீஸ் நம்ம எப்பயாவது போய் இப்படி சாப்பிடணும்னு நினச்சோம்னா கடையில் போய் சாப்பிட்டோம்னா நம்ம இது மாதிரி சுத்தமாக இருக்குமான்றது ஒரு சந்தேகம். அது அது பல பேர்த்துக்கு ஆக்குறது. நம்மளாம் ஆக்கணும்னா இது நான் ஏழு தடவை எட்டு தடவை கழுவிருப்போம். நல்லா கழு கழுவி நல்லா அதை ஃப்ரை ஃப்ரை பண்ணி நல்லா சாப்பிட்டோம்னா அதில் இருக்க கிருமியெல்லாம் நல்லா இது இருக்காது. அவிச்சு நம்ம இப்படி அவி இப்போ பண்ணாமல் மசாலா தடவி இப்படி பொரிக்கிறதுனால என்ன ஆகுது கேட்டால் உள்ளே அந்த எலும்புக்கிட்ட போய் அந்த ரத்த இது வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி நம்ம இப்படி செய்யும் பொழுது உள்ளே நல்லா வெந்துடும். நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு ருசியாகவும் இருக்கும். நல்லா சாப்பிட நல்லா ருசியாக இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிட்றது அது நமக்கு இப்படித்தான் பிடிக்கும்.
எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு.
நல்லா க க இதாக உங்களுக்கு
நல்ல நல்ல பொரியணும் ஐயா. சிக்கன் நல்லா வேகட்டும்.
சிவப்பாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு மிளகா பொடியை நிறையா போட்டு காரம் கீரம் போட்டு அதில் கட்டிங் பண்ணி அதில் கீச்சி விட்டு உள்ளே தள்ளுவாங்க. ஆனால் இது மிளகு உடைய காரம், அந்த உடைய காரத்திலே நம்ம சாப்பிட்டா நமக்கு நல்லது. ரொம்ப உரப்பா திங்கிற உரப்பா திங்கிறது அது தான். மதியானம் ஒரு பீஸ் வச்சு சாப்பிட்லாம், நைட்டு ஒரு பீஸ் சாப்பிட வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு அவ்வளோதான், ரெண்டு பீஸு தான். நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி நல்லா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப கருக்கிற மாதிரி இருந்தால் கருக்கிற இதாகிரும். அதனால் அதை ஏற்கனவே நம்ம எதுவும் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, ஏற்கனவே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம மசால் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்ப நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ருசியாகவும் இருக்கும். இப்படி செஞ்சால்
இந்த லெக் பீஸ் போட்டுக்க பாய்.
அந்த வா இதாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்படித்தான் பொரிச்சு லாஸ்ட் எடுக்க வேண்டியதேன். நல்லா அந்த அந்த இது வருது பார்த்தீங்களா, நல்லா அந்த கலர் வருது.
இந்த மீனை கையை ஓசி பாய் பார்த்து.
ஆமாம் ஆமாம். இதே மிளகு பொடி நிறையா போட்டுருந்துன்னு வைங்களேன், பொரிக்க பொரிக்க தும்மல் இருமல் எல்லாமே வரும். வெறும் போக கடா வந்துச்சுன்னா கொஞ்சம் மசால் க கருகுனாவே ஆளுங்க கிச்சனில் இருக்க முடியாது. இப்படி ஃப்ரை பண்ணுறப்ப நல்லாத்தான் இருக்கும். நெருப்பை குறைச்சி தான் வைக்கணும், அதுக்கு தான் பொறுமை வேணுன்றோம். ஓகேங்க, ஃப்ரை முடிஞ்சிச்சு. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா கலர் ரோஸ் கலரில் பாருங்க, நல்லா இருக்குது. நல்லா கலர் கலர் நல்லா இருக்குது. இதுக்கு மேலே விட்டோம்னா நமக்கு கருகுன வாசம் வந்துடும் பாருங்க. இப்போ இப்படி சாப்பிட்றதே நல்லா இருக்குது. ஏற்கனவே நம்ம தான் அவிச்சிட்டோம்ல.